ஜோதிடம் பேசுவோம் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு எடுத்துக்கிற சப்ஜெக்ட் என்ன அப்படின்னீங்கன்னா, இன்னைக்கு நம்மில் தொண்ணூறு சதவீதம் பேருக்கு மிகப்பெரிய பிரச்சனையாக இருப்பது கடன். சரி, இன்னைக்கு கடனுக்கு என்ன பண்ண போற அப்படின்னு கேட்குறீங்களா? நான் வந்து உங்களுக்கான கடன் அடைக்க போறதில்லை, நீங்கள் தான் கடன் அடைக்க போறீங்க. இருந்தாலும் சில யோசனைகளை சொல்லுவது மட்டும்தான். ஏன்னா நம்ம வந்து கொஞ்சம் தெளிவாகவே சொல்லிடணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். இப்போ ஏற்கனவே ரெண்டு மூணு குழப்பங்கள் இருக்குது. மிக அதிகமாக பிரபலமாக இருக்கக்கூடிய சில ஜோதிடர்கள் இந்த கடன் அடைப்பதை பற்றி ஒரு சில விஷயங்கள் டிப்ஸ் கொடுத்துருக்காங்க. அதில் சில குறைகள் இருக்கிறதா நம்ம வந்து பார்க்கிறோம். நம்ம கிட்ட நம்ம நண்பர்கள் சொல்லும்போது குறைகள் இருக்கிறதா பார்க்குறோம். அப்போ அந்த குறைகளை நீக்கி சரியாக பாதை காட்ட வேண்டியது நம்மளுடைய கடமைன்னு நினைக்கிறோம். அந்த கடமையை ஆற்றுவதற்கு தான் நாம் செய்கிறோம் இந்த விஷயத்தை. வீடியோவே அதுதான். கடனை அடைப்பதில் மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கக்கூடியது. எதுக்காக கடன் வாங்கியிருப்போம்? நம்ம ஒரு வீடு கட்டியிருப்போம், ஒரு ஆஸ்பத்திரி செலவு பண்ணியிருப்போம். இந்த இஎம்ஐங்கிற விஷயத்தில் மாட்டாதவங்க இன்னைக்கு தொண்ணூறு சதவீதம் இஎம்ஐ. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா குழுவில் பணம் பெண்களுக்கு மிகப்பெரிய விஷயமா இருக்கிறது. இந்த குழுவுக்கு ஒரு தலைவலியாகவே மாறிச்சு அப்படிங்கிற மாதிரி. ஒரு குடும்ப சுமையில் நூறு விதமான பண தேவைகள் இருக்கும்போது இந்த கடனை தவிர்க்க முடியாத அது மாறுது அப்படிங்கிற நிலைமையில நாம சின்ன சின்ன கடன்களை பற்றியும் சரி, பெரிய கடன்களையும் பற்றியும் சரி, அதை அடைக்கிறதுல விரலுக்கேற்ற வீக்கம்பாங்களா, அந்த மாதிரி ஒவ்வொரு அளவும் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விஷயம் வழியாகவும் சங்கடமாகவும் அழுத்தமாகவும் இருக்கும். இந்த பணம்ங்கிற விஷயத்துல கடன்கிற விஷயத்துல அழுத்தம் இருக்கும். அதை அடைப்பது எப்படிங்கிறதுல எல்லாருமே ஒரு போராட்டம் இருக்கும். ஒரு டிப்ஸ் கொடுத்தா என்ன அப்படிங்கிற விஷயத்தை நம்ம இப்போ பண்றோம். அந்த டிப்ஸை சரியா பயன்படுத்தினீங்க அப்படின்னா உங்களுக்கு அது மிகச்சரியாக நல்ல விதமாக இருக்கும் அப்படிங்கிறது நம்மளுடைய அனுபவ நம்பிக்கை. எல்லாத்த விட அனுபவ நம்பிக்கை அப்படிங்கிற விஷயம் ஏன் சொல்றோம்னா, நம்ம ஏற்கனவே கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு வருஷமா இதை ஃபாலோ பண்ணவங்க எல்லாரும் எப்படி இருக்காங்கன்னு நம்ம செக் பண்றோம். அதெல்லாம் நல்லா இருக்கு, அதனால நம்ம இதை கொடுக்குறோம். சரி, நம்ம இப்போ அடுத்ததுக்கு வந்துடுவோம். இப்போ ராசிக்கு சொல்ல போறீங்களான்னு கேட்டால் ராசிக்கு சொல்ல போவதில்லை. நம்ம சொல்றது எல்லாமே லக்னத்துக்கு தான் சொல்ல போறோம். இந்த கடன் அடைப்பதற்கு லக்னத்தை தான் பயன்படுத்த போறோம். எப்படி லக்னத்தை பயன்படுத்தி கடன் அடைப்போம் அப்படின்னீங்கன்னா, கடன் அடைப்பதற்கு யார் உதவி பண்ணுவாங்கன்னு தான் நம்ம சொல்ல போறோம். ஆறாம் அதிபதி கடனுக்குடையவர். கடனால் உங்களுக்கு ஒரு எதிர்ப்பு வரும் இல்லையா, அந்த எதிர்ப்புக்கும் அவர் தான் காரணமாக இருப்பார். அதனால் மன உளைச்சலாகி உங்களுக்கு உடல்நல சரியெல்லாம் போகிறது, போக்குவரத்தெல்லாம் வரும் இல்லையா, மனம் சோர்வடைவது, உடல் சோர்வடைவதெல்லாம் யார் காரணம்? இந்த ஆறாம் அதிபதி தான் காரணம். இப்போ அந்த ஆறாம் அதிபதிக்கு பன்னெண்டாம் இடம், இந்த கடனுக்கான விரயம் இருக்கு இல்லையா, அதை யார் செய்வா அப்படின்னீங்கன்னா ஐந்தாம் அதிபதி செய்வார். ஐந்தாம் அதிபதி லக்னத்துக்கு அப்படின்னா அது பூர்வ புண்ணியம். இப்போ ஐந்தாம் அதிபதி நினைச்சா சுலபமாக உங்களை அதிலிருந்து மீட்டு, இந்த கடனிலிருந்து மீட்கிறதுக்கு அவரு தான் ஹெல்ப் பண்ண முடியும். ஒரு உண்மையான விஷயம் என்னன்னா அவர் தான் ஹெல்ப் பண்ண முடியும். இதுக்கு நம்ம ஒரு ஜோதிட விஷயத்தில் நம்ம நிறைய விளக்கங்களை சொல்லி சொல்கிறோம் அப்படின்னா நம்ம அதை சொல்லிடுவோம். எதுக்காக சொல்கிறோம் அப்படின்னீங்கன்னா, எல்லாருமே கைவிட்ட நிலைமையில கூட இந்த ஒன்பது நவகிரகங்களும் கைவிட்ட நிலைமையில, ஒன்பதுல ஓ எட்டு கிரகங்கள் கைவிட்ட நிலைமையில குரு காப்பாற்றுவார்னு சொல்லுவாங்க. குரு காப்பாற்றாத நிலைமையில கூட பூர்வ புண்ணியம், குருவும் கைவிட்டா பூர்வ புண்ணியம் காப்பாற்றுவோம் அப்படிம்பாங்க. அப்போ இதனோட வலிமையை எடுத்து சொல்வதற்காக நாம் இதை செய்திருக்கிறோம், இந்த வார்த்தை சொல்கிறோம். அப்போ இந்த பூர்வ புண்ணியம் தான் ஒருவரை நிச்சயமாக உறுதிப்படுத்தி காப்பாற்றுங்கிற உறுதிப்படுத்துறதே இந்த ஐந்தாம் இடம் தான். அப்போ உங்களுக்கு கடனிலிருந்து மீட்கிறதுக்கும் இந்த மைதா ஐந்தாம் இடத்து அதிபதியை பயன்படுத்தலாம், பயன்படுத்த வேண்டும். அப்போ தான் உங்களுக்கு சுலபமாக கடன் அடைஞ்சு வரும். ஒவ்வொரு நாளிலும் எல்லா கிரகங்களுக்கும் ஏழு கிரகங்களுக்கும் ஏழு ஒவ்வொரு நாள்லையும் மூணு மூணு மணி நேரம் கொடுக்குறாங்க. ஒவ்வொரு மணி நேரம் ஒவ்வொரு மணி நேரம்னு ஏழு மணி நேரம் எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் ரிப்பீட் ஆகி ரிப்பீட் ஆகி மூணு தடவை வரும். இதில் உங்களுக்கு பணம் எப்போ இருக்கோ அப்போ அந்த ஹோரையை பயன்படுத்தலாம். ஒரு மணி நேரம் டைம் இருக்கும், அந்த ஹோரையை பயன்படுத்த வேண்டும். இதில் சுருக்கமான வார்த்தை என்னென்னா, நான் ஒவ்வொரு கிழமை சொல்லும் போது அதில் காலையில் ஆறு மணி டு ஏழு மணி அந்த கிழமைக்கான ஹோரையாக இருக்கும். அதே மாதிரி மதியம் ஒன்று டு ரெண்டு அந்த கிழமைக்கான ஹோரையாக இருக்கும். நைட் எட்டு மணி டு ஒம்பது மணி அந்த கிழமைக்கான ஹோரையாக இருக்கும். இந்த மூணு மணி நேரம்னு சொல்கிறோம் இல்லையா, இந்த டைம் தான் அது. எத்தனை மணி? காலையில் ஆறு டு ஏ ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, இரவு எட்டு டு ஒம்பது. இந்த நேரம் ஒவ்வொரு நாளும் அந்த ஹோரை வரும். இனி நான் பின்னாடி பேசிட்டு போகும்போது இது இணைக்கும் போது குழப்பம் வரக்கூடாது. ஒரு ஃப்ளோவில் போகும்போது இந்த இடத்துல உங்களுக்கு எந்தவித கேள்விகளும் குழப்பங்களும் வராமல் இருப்பதற்கு அதை சொல்லியிருக்கிறேன். சரி, இப்போ ஞாயிற்றுக்கிழமை நாளிலிருந்து நம்ம போவோம். ஞாயிற்றுக்கிழமை நாளில் யாருக்கு கடன் அடைவதற்கு உதவியாக இருக்குன்னா, மேச லக்னத்துக்காரர்களுக்கு, சிம்ம ராசி சிம்ம லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு அந்த நாள் சிம்ம லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு மேச லக்னத்தில் இருக்கிறவர்கள் புதனால் கடன் பட்டிருப்பாங்க, கன்னிராசியால் கடன் பட்டிருப்பாங்க. அதை அடைக்கிறவர் சூரியன் தான் செய்வார் ஹெல்ப்பு. அந்த சூரியனுடைய நாள் ஞாயிற்றுக்கிழமை. இந்த ஞாயிற்றுக்கிழமை நாளில் கடன் அடைப்பதற்கு உதவி செய்யலாம். நீங்கள் முயற்சிகள் பண்ணீங்கன்னா நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். ஞாயிற்றுக்கிழமை நாளில் சரி, இப்போ ஒரு சின்ன விதிவிலக்கு இருக்குது. இதில் காலண்டர்லாம் ஞாயிற்றுக்கிழமை நாளாக இருக்குது, நீங்கள் போய் பண்ணிடலாம். ஆனால் காலண்டரில் பாருங்கள், காலண்டரில் ஒரு வேளை அனுச நட்சத்திரம் அப்படின்னு போட்டிருந்தா அன்னத்தன்னைக்கு மட்டும் வேண்டாம். அதுக்கு என்ன காரணங்கிறது கடைசியில் சொல்கிறேன். இந்த ஏழு நாளும் சொல்லிட்டு கடைசியில் சொல்கிறேன். அந்த நாளை தவிர்த்து விட்டு அடுத்த நாள்கள் பயன்படுத்திக்கலாம். இதில் மற்ற நாள்கள் எல்லாத்துலேயுமே ஹோரைகளை பயன்படுத்தலாம்னு சொல்லியிருக்கேன். அந்த ஒரு மணி நேரம் ஒரு மணி நேரம் அதை நீங்கள் சூரிய ஹோரைன்னு காலண்டரில் பின்னாடி பார்த்தா தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அதுபோக சந்தேகங்கள் இருக்குதுன்னா நீங்கள் கேளுங்க, நான் பதில் சொல்கிறேன். சரி, அடுத்த நாள் மீன லக்னத்துக்காரங்களுக்கு திங்கக்கிழமை நாள் ஒத்து வரும். திங்கக்கிழமை நாளில் கடன் அடைப்பதற்கு பயன்படுத்திக்கலாம். சரி, அடுத்தது தனுசு லக்னத்துக்காரர்கள், கடக லக்னத்துக்காரர்கள் செவ்வாய்க்கிழமை பயன்படுத்திக்கலாம், கடன் அடைப்பதற்கு பயன்படுத்திக்கலாம். யாரு? தனுசு லக்னத்துக்காரர்கள், அதே போல கடக லக்னத்துக்காரர்கள் இருவரும் இந்த லக்னத்தை பயன்படுத்திக்கலாம். இது செவ்வாய்க்கிழமை நாளை கடன் அடைப்பதற்கு பயன்படுத்திக்கலாம். இதுல ஒரு சின்ன இது என்ன அப்படின்னீங்கன்னா, இந்த ராகு காலம் மூணு டு நாலரை கண்டிப்பாக பயன்படுத்தக்கூடாது. அந்த நேரத்தில் கடன் அடைக்கிறேன்னு நீங்கள் போகக்கூடாது. ஒன்று டு ரெண்டு, காலையில் ஆறு டு ஏழு, நைட்டு எட்டு டு ஒம்பது அந்த நேரத்தில் பயன்படுத்திக்கலாம். மீதி நேரங்களை கூட பயன்படுத்தலாம். மிக முக்கியமாக இந்த நேரத்தை பயன்படுத்தக்கூடாது. அதே மாதிரி செவ்வாய்க்கிழமை நாளும் ஒரு குறிப்பிட்ட நட்சத்திரம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா திங்கக்கிழமை நாளில் மீன லக்னத்துக்காரங்களை சொல்லும்போது நான் சொல்ல மறந்துட்டேன். திங்கக்கிழமை நாளாக இருந்து நீங்கள் உத்திராட நட்சத்திரத்தில் மீன லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு உத்திராட நட்சத்திரத்தில் நட்சத்திரம் நின்றால் காலண்டரில் பார்த்தீங்கன்னா திங்கக்கிழமை நாளாக இருக்குது, உத்திராட நட்சத்திரம்னா கடன் அடைக்கிறதுக்கு வேண்டாம். இப்போ மறுபடியும் அடுத்தவங்களுக்கு போயிடலாம். இந்த தனுசு லக்னத்துக்காரங்களுக்கும் கடக லக்னத்துக்காரங்களுக்கும் செவ்வாய்க்கிழமை நாளாக இருக்குது. அதுவே ராகு காலம் மாதிரி இருக்குது. அதேமாதிரி ராகுவோட நட்சத்திரங்களான சதய நட்சத்திரம் வருது. சதய நட்சத்திரம்னு காலண்டரில் எழுதியிருக்காங்க. அப்போ போய் நீங்கள் கடன் அடைச்சிடக்கூடாது. அந்த நேரத்தை தவிர்த்துருங்க, அந்த ஒரு நாள் தவிர்த்துருங்க. அடுத்தது புதன்கிழமை யாரா இருக்கு அப்படின்னீங்கன்னா கும்ப லக்னத்துக்காரர்களுக்கும் ரிஷப லக்னத்துக்காரர்களுக்கும் புதன்கிழமை நாள் கடன் அடைப்பதற்கு ஏற்ற நாள். சுலபமாக கடன் அடைச்சு வரும். அந்த அதே மாதிரி புதன் ஓரைகள் எல்லா நாள்லையும் புதன் ஓரை நீங்கள் பயன்படுத்தி கடன் அடைக்கலாம். நீங்கள் பயன்படுத்தக்கூடாத நட்சத்திரம்னு ஒரு நட்சத்திரம் இருக்கும் இல்லையா, அந்த நட்சத்திரம் என்ன அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். அந்த புதன்கிழமை நாளில் என்ன நட்சத்திரம் வரக்கூடாது அப்படின்னா அசுபதி நட்சத்திரம் வரக்கூடாது. அசுபதி நட்சத்திரம்னு உங்களுக்கு காலண்டரில் இருந்தால் அந்த நாளை நீங்கள் புதன் நடை நாளில் கடன் அடைப்பதற்கு பயன்படுத்தக்கூடாது அந்த நாளை. சரி, மீதி நேரங்களை மீதி நாள் அடுத்த நாளில் கூட பயன்படுத்தலாம். ஆனால் அந்த ஹோர புதன் ஓரையாக இருந்தால் சரியாக போச்சு, அவ்வளோதான். ஒரு நாள் விட்டு செய்யலாம். அடுத்தது இப்போ வெள்ளிக்கிழமை நாளில் சில பேர் பணம் கொடுக்கறதுக்கு மாட்டோம் அப்படிம்பாங்க. வெள்ளிக்கிழமை நாளும் கடன் அடைப்பதற்கான நாள். அது யாருக்கானது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மிதுன லக்னத்துக்காரர்களுக்கு வெள்ளிக்கிழமை நாளில் கடன் அடைக்கணும், அடைக்கலாம். அதே மாதிரி மகர லக்னத்துக்காரர்கள் வெள்ளிக்கிழமை நாளில் கடன் அடைக்கலாம், அடைக்கணும். ஒருவேளை நான் பயன்படுத்த மாட்டேன் அந்த வெள்ளிக்கிழமையை, பணம் கொடுக்க மாட்டேன், எனக்கு வந்து அந்த செல்வம் குறைஞ்சிடும், அந்த அளவுக்கு நீங்கள் இருந்திருந்தீங்கன்னா இந்த கடன் வந்திருக்காது அப்படிங்கிற விஷயத்தில் நமக்கு ஒரு மன உறுதியை எடுத்துக்கணும். இந்த ஐந்தாம் அதிபதி கொஞ்சம் ஏதோ ஒரு இடத்துல ஒரு சின்ன பாதிப்புக்குள்ளாயித்தான் அந்த விஷயமே நடக்குதுன்னு நீங்கள் புரிஞ்சுக்கணும். அந்த இடத்துல நீங்கள் தேக்கி வச்சீங்கன்னா அந்த ஐந்தாம் அதிபதி அதையவே கொஞ்சம் இழுத்து ரொம்ப நாள் இழுத்துட்டு போவார். ஆறாம் அதிபதி, அதாவது அடுக்கடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மகர லக்னத்துக்கு லக்னாதிபதியாக சனி வந்துடுவார் ஒன்று. ரெண்டாம் அதிபதியாக தனாதிபதியாகவும் சனியே வருவார். அதனால் நீங்கள் வந்து அந்த விஷயத்தில் ஒரு நாள் தள்ளி போட்டு நான் வெள்ளிக்கிழமை கொடுக்க மாட்டேன்னு இருக்கிறவங்களுக்கு நான் அந்த கருத்து எல்லாம் தனியாக உடச்சி சொல்கிறதுக்கு வேண்டாம், அவங்களுக்கு மன உளைச்சல் உருவாக்குற மாதிரி இருக்குது அப்படின்னீங்கன்னா அந்த நாளில் அது வேண்டாம் தவிர்த்துக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் சனிக்கிழமை நாளுக்கு தூக்கி போட்டுங்க. ஆனால் ஒன்று விஷயம் என்னென்னா, வெள்ளிக்கிழமை நாள் அடைக்கும் போது ஃபாஸ்ட்டாக இருக்கும், சனிக்கிழமை நாளில் அந்த கடன் அடைக்கும் போது வேகம் மிக குறைவாக இருக்கும், மிக தாமதமாக கடன் அடையும். அதுக்கு அடுத்ததில் நீங்கள் தின் கொஞ்சம் திணறலாகி ரொம்ப அந்த ஸ்பீடு வந்து கம்மியாகி போகுது அப்படின்னு அதை ஒரு குறையா நீங்கள் வந்து சொல்கிறீங்க அப்படின்னா இந்த விஷயம் நீங்கள் மாற்றுவதால் வருகிற காரணம் தானே தவிர மற்ற காரணம் அல்ல. நாளை மாற்றுவதால் நீங்கள் அந்த செல்வத்தை தேக்கி வைக்கணும் தேக்கி வைக்கணும் போது அப்போ அந்த ஐந்தாம் அதிபதி கொடுக்குற திணறல் தான் அது. அதை நம்ம வந்து நம்ம கடன் அடைக்கிறவங்களுக்கு தவறு சொல்கிறக்கா சொல்ல, அந்த நாளில் சனிக்கிழமைக்கு உண்டான குணத்தை அது காட்டுது, காட்டும். சரி, ஓகே. இப்போ வந்து அதுக்கு அடுத்தது அந்த வெள்ளிக்கிழமை நாளில் என்ன நட்சத்திரம் இருக்கக்கூடாது அப்படிங்கிறத நம்ம சொல்லணும் இல்லையா? புதன்கிழமை நாளில் அசுபதி நட்சத்திரம் இது. வியாழக்கிழமை நாளை நம்ம அடுத்தது சொல்லணும், சொல்லாமல் வெள்ளிக்கிழமை நாளுக்கு வந்துட்டோம், பரவாயில்ல. வியாழக்கிழமை நாளில் மறுபடியும் நான் அந்த இந்த லக்னம் கரெக்டாக சொல்லிடுறேன். வெள்ளிக்கிழமை நாளில் வந்து அப்படி பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு ஒரு நட்சத்திரம் இருக்கும் இல்லையா? அந்த நட்சத்திரத்தை நான் இப்போ சொல்லிடுறேன். அதே மாதிரி வியாழக்கிழமை நாளில் நீங்கள் என்ன நட்சத்திரம் அப்படிங்கிற விஷயத்தையும் நான் சொல்லிடுறேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா வெள்ளிக்கிழமை நாளாக இருக்குது, அதே நேரத்தில் வந்து ஆயில்ய நட்சத்திரத்தில் நிற்கிது, சந்திரன் வந்து ஆயில்ய நட்சத்திரத்தில் நிற்கிது அப்படின்னா நீங்கள் வந்து அந்த கடன் அடைப்பதற்கு முயற்சி செய்வது தவிர்த்தலாம். இந்த வெள்ளிக்கிழமை நாளாக இருந்து ஆயில்ய நட்சத்திரமாக இருந்துச்சுன்னா அதை தனிக்கு விட்டுருங்க, மீதி வெள்ளிக்கிழமை பயன்படுத்தலாம். பிரியம் இல்லைன்னா அந்த சனிக்கிழமை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நிச்சயமாக அந்த நாளில் ஆயில்ய நட்சத்திரம் இருந்தால் நீங்கள் அதை பயன்படுத்த வேண்டாம், காலண்டர் பார்த்துக்குங்க, இது அந்த நாள் கரெக்டாக குறித்து வச்சுக்கோங்க. அடுத்தது வியாழக்கிழமை நாள் கடன் அடைப்பதற்காக பயன்படுத்த வேண்டியவர்கள் விருச்சிக லக்னம், சிம்ம லக்னம் இரண்டு பேருக்கும் வியாழக்கிழமை நாள் கடன் அடைப்பதற்கான நாள். அல்லது வியாழன் ஹோரைகள், குருவின் ஹோரைகள் எல்லாமும் கடன் அடைப்பதற்கான ஹோரைகள். இந்த நாளில் கடன் அடைத்தால் மிக வேகமாக கடன் அடைபடும். இதில் என்ன அப்படின்னீங்கன்னா ஒரு நட்சத்திரம் நம்ம தொடர்ந்து சொல்லிட்டு வந்துட்டு இருக்கிறோம் இல்லையா? இதுக்கு வந்து நட்சத்திரம் என்ன நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த வியாழக்கிழமை நாளில் கடன் அடைக்கிறவங்களுக்கு மிருகசீரிஷ நட்சத்திரம் இருக்கக்கூடாது.
மிருகசீரிஷ நட்சத்திரம் இருக்கக்கூடிய நாளில் காலண்டரில் பார்த்தீங்கன்னா தெரியும். மிருகசீரிஷ நட்சத்திரம் இருக்கக்கூடிய நாளில் நீங்கள் சிம்ம லக்னத்தில் பிறந்திருந்தாலும் விருச்சிக லக்னத்தில் பிறந்திருந்தாலுமே கூட மிருகசீரிஷ நட்சத்திரம் வருகிற நாளில் நீங்கள் கடனை அடைப்பதற்கு முயற்சி செய்ய வேண்டாம். அதை தவிர்த்து விட்டு அடுத்தது ஏதாவது ஒரு நேரத்தில் அதற்கு முன்னாடி நாளோ அதற்கு பின்னாடி அடுத்த நாளையோ பயன்படுத்தி அதை ஹோரை குரு ஹோரையை பயன்படுத்தி அதை நீங்கள் கடன் அடைச்சிக்குங்க. அப்படி அடைக்கும்போது உங்களுக்கு சுலபமாக கடன் அடைந்து விடும். இது போக நிறைய விஷயங்கள் மைண்டில் ஓடிட்டு இருக்கும். ஆனாலும் கூட நீங்கள் இந்த விஷயத்தை தெளிவாக கொண்டு வந்துட்டு வெள்ளிக்கிழமை வரைக்கும் சனிக்கிழமை நாளுக்கானது. அப்போ கன்னியா லக்னத்துக்காரர்கள் சனிக்கிழமை நாளில் பண்ணலாம். துலாம் லக்னத்துக்காரர்கள் க சனிக்கிழமை நாளில் கடன் அடைப்பதற்கு இது பண்ணலாம். ஆனால் அதே நேரத்தில் ஹஸ்த நட்சத்திரம் இருந்துச்சுனால் அதை தவிர்த்து விடுங்கள். சனிஹோரையில் கடனை அடைக்கலாம். சனிக்கிழமை நாளில் கடன் அடைக்கலாம். அதே மாதிரி ஒவ்வொரு நாளும் சனிஹோரை நான் திரும்பவும் சொல்லியிருக்கேன். விலாவரியாக நிறைய பேசிகிட்டே போனால் இதுதான் அவ்வளோதான் மேட்ரு. அதை விரிவாக்கி விரிவாக்கி நீங்கள் எடுத்தீங்கன்னா இன்னும் நல்லா இருக்கும் அப்படின்னு நான் பிரியப்படுறோம். இது சார்ந்த கேள்விகள் இருந்தால் கண்டிப்பாக போடுங்க. அஸ்த நட்சத்திரம் சனிக்கிழமை நாள் ரெண்டு நாள் ஒன்றா சேர்ந்து வரக்கூடிய நாள்கள் செய்யக்கூடாதுன்னு நம்ம உறுதியாக சொல்கிறோம். இப்போ ஏழு நாளுக்கு சொல்லியிருக்கோம். ஞாயிற்றுக்கிழமையிலிருந்து சனிக்கிழமை வரைக்கும் எல்லா நாளும் சொல்லியிருக்கிறோம். இதில் ராகு கேது நேரங்களை முடிந்த வரைக்கும் யமகண்ட நேரம் ராகு காலத்தையும் கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. எல்லா இதுகளுக்கு ஏன் அப்படின்னீங்கன்னா அந்த இது வந்து ராகு பகவான் விரிவடைய வைத்து விடுவார். இதே கடன் அடைச்சிட்டு இருந்தீங்கன்னா விரிவடைய வச்சிருவார் நினச்சிட்டு அந்த நாள்களில் நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா கொஞ்சம் ஒரு சில சிக்கல்கள் வர்றதற்கு திடீர்னு அவர் கோச்சாரத்தில் எங்கே இருக்காரு என்ன ஏதுனால கண்டுபிடிச்சி பார்க்கறதெல்லாம் ரொம்ப கஷ்டம். அதுக்கு பதிலாக தவிர்த்துறது நல்லது. நம்ம எவ்வளோ விஷயங்கள் கஷ்டப்பட்டு அந்த பணத்தை உருவாக்கியிருப்போம். அதை போய் அதையெல்லாம் ஆராய்ச்சி பண்ணி பண்ணுறதா அப்படிங்கிற மாதிரி போகக்கூடாது. இது பொதுவாக சுலபமாக நீட்டாக இருக்கக்கூடியது மட்டும் எடுத்து கொடுத்துருக்குறோம். நுணுக்கங்கள் இன்னும் உண்டு. நுணுக்கங்களை ரொம்ப பிடிச்சி போட்டு கசக்கணும்னாலும் நம்ம வாடிக்கையாளர்களாக இருக்கிறவங்க ஜோதிடருக்கு அது கரெக்டு. வாடிக்கையாளர்களாக இருக்கிறவங்களுக்கு தான் நம்ம வீடியோ போடுறோம். அப்போ ஜோதிடர்களுக்கு சேர்த்து தான். ஆனால் வந்து வாடிக்கையாளர்கள் எப்படி பயன்படுத்தணும்னு சொல்ல வரும்போது அவங்களுக்கு ஏற்ற இடத்துல அந்த சிம்பிளிசிட்டி கிடைக்கணும்னு நம்ம பண்ணியிருக்கிறதையா நீங்கள் பயன்படுத்துங்க. இது போக ஏன் இந்த நட்சத்திரங்களை வேண்டான்னு சொன்னீங்க, இந்த நாளும் இந்த நட்சத்திரமும் அப்படிங்கிற கேள்விக்கான விடை ரொம்ப அழகா தெளிவாக உங்களுக்கு நான் நிச்சயமாக சொல்லிடுறேன். இப்போ இந்த நட்சத்திரங்கள் சேர்ந்து வரக்கூடிய நாள்கள் ஒரே முட்டை சொல்லிடுறோம், அதுக்கும் விட சொல்லிடுறோம். அது தனியாக வீடியோ போட்டோம்னா கொஞ்சம் மாறி போகும். இந்த ஏழு நாட்களும் ஏழு நட்சத்திரங்களும் சேர்ந்து வரக்கூடிய நாட்களில் ஒரு பிரயாணம், புது பிரயாணங்கள் நீங்கள் செய்ய வேண்டாம். பிரயாணங்கள் எதுக்காக செய்வோம் அப்படின்னு சொல்லி சாஸ்திரம் சொல்லியிருக்கிறத அப்படியே வார்த்தை எடுத்து போகிறேன் நான். பிரயாணங்கள் அப்படிங்கிறது எதுக்கு சொல்லுவோம்? நம்ம ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு, ஊருக்கு வெளியில் அப்படி இப்படின்னு போவோம். அது எதுக்கு போவோம்? ஒன்று பொண்ணு பார்க்க போவோம், ஒரு கல்யாண காட்சிகளுக்கு போகிறோம், விசேஷங்களுக்கு போகிறோம், வர்றோம் அப்படின்னா பரவாயில்ல. ஆனால் அது தாண்டி இந்த முக்கியமான நம்ம பர்சனல் விஷயமா இருக்கும். ஒருத்தர்கிட்ட மிக முக்கியமான காரியத்தை சொல்லி அதை பண்ணலாம் அப்படிம்போம். ஒரு வீடு வாசல் வாங்க போ, இது மாதிரியான விஷயங்களை அந்த நாளில் தவிர்க்க சொல்லி சொல்கிறதும், கடனை அடைப்பதற்கு சொல்கிறதுக்கும் வித்தி ஒரு விஷயம் இருக்குன்னா இந்த மாதிரி விஷயங்கள். ஆப்ரேஷன், ஒருத்தர் நோயாளியாக இருக்கார், இப்போ அர்ஜென்ட்டில் போய் அடிபட்டு போக்குவரத்து அந்த மாதிரியான விஷயங்கள் அவசரமாக போய் ஆப்ரேஷன் பண்ணுறதெல்லாம் இந்த நேரமாக நட்சத்திரத்தை தவிர்க்கணும்னா முடியாது. ஆனால் திட்டமிட்டு இந்த நாளில் பண்ணிடலாங்க, அவருக்கு பண்ணியாகணும்னு ஒரு பத்து நாளாக இருக்கும். அவர் நோயின் தன்மை கண்டறிஞ்சு அவங்களுக்கு டாக்டர் சொல்லியிருப்பாங்க. அந்த மாதிரியான நாட்களில் இந்த நட்சத்திரங்களும் இந்த நாட்களும் கிழமைகளும் சேர்ந்து வரும்போது தவிர்த்துருங்க. அடுத்த நாளோ அதுக்கு முன்னாடி நாளோ செய்ய சொல்லுங்க. காரணம் என்னன்னா, இந்த நோய் சரியாகி வருவதில், குணமாகி திரும்புவதில் நிறைய பிரச்சனைகள் வந்துவிடும். அதே மாதிரி சென்ற காரியங்கள் வெற்றி பெற்று வருவதில் தான் எல்லாருமே விரும்புவோம். நான் எடுத்துக்கிட்ட காரியங்கள் நான் வெற்றி பெறணும்னு தான் நான் பயணிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். அப்படின்னா அதுக்கும் நீங்கள் அந்த நாளை தவிர்ப்பது அவசியம். இது கோ நோய்க்கு மட்டும் இல்லை, கடனுக்கு மட்டும் இல்லை, எதிர்ப்புக்கும் அந்த இடத்துல ஆறாம் இடத்துக்கான விஷயம் உண்டு. அதையும் தவிர்க்கிறதுக்காகத்தான் இதை சொல்கிறோம். அதன் எதிரி, நோய், கடன் மூணுமே அந்த இடத்துல இருக்கு. ஆறாம் இடத்துல ஐந்தாம் அதிபதி இதுக்கு ஹெல்ப் பண்ணுவார். அந்த நாட்களில் சேர்ந்து வரும்போது இந்த நட்சத்திரங்கள் வேற குழப்பங்களை கொடுக்கும். அதனால நம்ம இதை தவிர்க்க சொல்லுகிறோம். நோய்க்கானதை சொல்லிட்டோம், கடனுக்கானதை ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கிறோம், எதிர்ப்புக்கானதை நம்ம சொல்லிட்டோம். இந்த விஷயங்கள்ல ஆப்ரேஷன் பண்ணக்கூடாது. இந்த நாட்களில் தூரதேச பிரயாணங்கள் நோக்கத்தோட மோட்டிவேட் பண்ணி வின் பண்ணிட்டு வரணும் அப்படிங்கிற போகக்கூடாது. அதெல்லாம் வந்து சரியானபடி வர்றதில்லை. அதே மாதிரி கடன் வாங்கவும் வாங்கக்கூடாது, கொடுக்கவும் கொடுக்கக்கூடாதுன்னு ஏன் சொல்கிறோம் அப்படின்னா, இந்த நாட்கள் கொடுக்கும்போது உங்களால் திருப்திகரமாக அவங்களுக்கு திருப்பி கொடுக்க முடியாமல் அதன் மூலமாக சங்கடங்களும் பிரச்சனைகளும் வர்றதை நம்ம நேரடியாக பார்க்குறோம். அதே மாதிரி கடனை திருப்பி கொடுத்தாலுமே அது சரியானபடி அடைவிட்டு வர்றதில்லை. மீளணும், கடனிலிருந்து மீள்வதற்காக இது அத்தனையும் பண்ணுறோம். அதனால் நீங்கள் கொஞ்சம் க ஒரு விஷயத்தில் மட்டும் கவனமாக இருந்துங்க. ஏதாவது தெளிவுகள் இதுக்கு கிட்டத்தட்ட எல்லாத்தையுமே தெளிவுபடுத்தி தான் சொல்லியிருக்கோம்னு நான் நம்புகிறேன். அந்த அளவுக்கு நிறைவாக கொடுத்துருக்குறோன்னு நம்புகிறேன். இதுக்கு மேலே வந்து நீங்கள் எவ்வளவு விஷயங்களை கேள்விகளாக வைக்கிறீங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. உங்களுக்கு இருக்கக்கூடிய சந்தேகங்களை கேள்விகளாக பதிவு செய்யுங்க. அதுக்கு சொ கா பதில் சொல்கிறதுக்கு நான் கடமைப்பட்டிருக்கிறேன். கண்டிப்பாக பதில் சொல்கிறேன். உங்களுடைய சந்தேகங்கள் நிறைவாகிவிட்டால் இதோடு முடித்துக்கொள்வோம். மிக்க நன்றி. சந்தேகங்கள் இருக்கிறது என்றால் பதிவு செய்யுங்கள். பதில் சொல்வது என்னுடைய வேலை. நான் கண்டிப்பாக உங்களுக்கு பதில் சொல்லுகிறேன். இதுவரைக்கும் பொறுமையாக இந்த வீடியோவை பார்த்த கேட்ட நண்பர்கள் அனைவருக்கும் நன்றி. இன்னொரு வீடியோவில் மிகச்சிறப்பான முறையில் மீண்டும் சந்திப்போம். உங்கள் வாழ்வில் இருக்கக்கூடிய சிக்கல்களை தீர்ப்பதற்கு என்னால் இயன்றவரை நான் உங்களுக்கு உதவுவதற்கு விரும்புகிறேன். நீங்களும் எனக்கு இந்த ஆதரவை கொடுத்து எப்போதும் போல ஆதரவு தெரிவித்து இந்த சேனலை பின்தொடருங்க. நன்றி, வணக்கம்.